அஸ்வெசும கொடுப்பனவு எடுக்கின்றவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு காணொளியாக இந்த காணொளி அமையப்போகிறது. குறிப்பாக புதிதாக ரெண்டாம் கட்டத்தில் சேர்க்கப்பட போகின்றவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்பட போகின்ற மாதம் இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்தை சொல்லப் போகின்றோம். அதே நேரம் இந்த ஜூன் மாதத்துக்கான கொடுப்பனவு பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் எப்போது உங்களுடைய வங்கிகளில் வரப்போகிறது, அது மாத்திரமல்லாது இந்த ஜூன் மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போது உங்களுடைய அஸ்வெசும சிஸ்டத்துக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்விகளை கேட்டுருக்காங்க. உங்களுடைய ஜூன் மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து வரவு வைக்கப்பட்டிருப்பதாக சில செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் உங்களுடைய அஸ்வெசும சிஸ்டத்துக்கு நீங்கள் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காசு வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியாது. காரணம், இன்னும் அந்த சிஸ்டத்தில் வந்து அப்டேட் செய்யப்படலை. ஆக ஜூன் மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து அஸ்வெசும சிஸ்டத்துக்கு போயிட்டு அது எப்போ உங்களோட சிஸ்டத்துக்கு வந்திருக்கும் அப்படிங்கிறத இன்னும் ஒரு ரெண்டு நாட்களில் வந்து தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அஸ்வெசும சிஸ்டத்தை இன்னும் ஒரு ரெண்டு நாட்களில் நீங்கள் வந்து அப்டேட் செய்து பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அந்த கொடுப்பனவு உங்களோட சிஸ்டத்துக்கு வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற செய்தி வந்தால் உங்களோடு உடனடியாக பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சரி, இந்த புதிய அஸ்வெசும பயனாளர்களுக்கு மிக முக்கியமான ஒரு சந்தோஷமான செய்தி கிடைத்திருக்கிறது. அந்த சந்தோஷமான செய்தியினையும் இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிதாக அஸ்வெசும கொடுப்பனவு பெறுவதற்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இந்த செய்தியை கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. அஸ்வெசும கொடுப்பனவை மேலும் நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு அடுத்த மாதம், அதாவது ஜூலை மாதம் முதல் வழங்குவதற்கு கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு வழங்கப் போவதாக இப்போது உத்தியோகபூர்வமாக தெரிவித்திருக்கிறார்கள். எனவே ஜூலை மாதத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புதிதாக அஸ்வெசும பெறப்போகின்றவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்பட போகிறது அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. கிட்டத்தட்ட நான்கு லட்சத்தி இருபதினாயிரம் இடைக்கால குடும்பங்களுக்கான இந்த அஸ்வெசும கொடுப்பனவு கடந்த ஏப்ரல் மாதத்தோடு நிறுத்தப்பட்டது. இப்போது புதிதாக நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு ஜூலை மாதத்திலிருந்து கொடுப்பனவை கொடுப்பதற்கு தற்போது தீர்மானங்கள் எட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நான்கு லட்சம் பேருக்குள்ளே நீங்கள் வருவீங்களா அப்படிங்கிற தகவல், எப்படி பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற தகவல்களை அடுத்தடுத்த காணொலிகளில் பகிர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். எனவே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் இந்த நான்கு லட்சம் பேர் யார், எப்படி இவங்க உள்வாங்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் அடுத்தடுத்த தகவல்களாக வரும். அந்த தகவல்கள் வருகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே புதிதாக நான்கு லட்சம் பேருக்கான கொடுப்பனவு ஜூலை மாதத்திலிருந்து கொடுக்கப்பட போகிறது. அது எவ்வளவு அமௌண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல்களை விரிவாக ஆராய்ந்து அடுத்த காணொலியாக பதிவு செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். எனவே நீங்கள் புதிதாக அஸ்வெசும விண்ணப்பிச்சு நீங்களும் கொடுப்பனவு பெறணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு இருக்கிற ஒருத்தராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஏன்னு சொன்னால் அடுத்தடுத்த செய்திகள் உங்களுக்கான செய்திகளாகத்தான் இருக்க போகிறது. இந்த சந்தோஷமான செய்தி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த செய்திக்காக காத்துருங்க.